Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து தேர்ஸ்டேவும் ஃப்ரைடேவும் எடுத்திருந்தேங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் first time பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம்.
பாப்பா தூக்க முடியாது பாப்பா, கூட அப்பா தூக்கி தரேன். தூக்கிட்டியா? புது we neck pattern இது, புதுசாக வந்திருக்க we neck pattern. இது மெட்டர்னிட்டி வந்திருக்கு. லேடிஸ் பைஜாமா, கிட்ஸு, அது என்ன மீனா கிட்ஸோட T shirt short, ladies seven to fourteen pyjama set எல்லாம் வந்திருக்கு.
கலர்ஸ் கலர்ஸ் நிறைய கலர் கேட்டீங்கல்ல, இப்போ இவ்வளோ கலர் எடுத்திருக்கோம்.
மாஸ் குவான்டிட்டி இருக்குது நம்மகிட்ட இந்த டைம்.
யாருக்கு இல்லைன்னு சொல்லாம தரப்போறோம். லாஸ்ட் டைம் எடுத்துட்டு இருந்தது பாருங்க, நீங்களே பாருங்க கண் குளிர எவ்வளோ அடுக்கி இருந்தோம்.
போன டைம் நம்ம எடுத்து
கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ்ல இவ்வளோ பீஸ் வந்து சோல்ட் அவுட் பண்ணியிருக்கோம்.
பூரா காலி.
ஒன் ஃபிஃப்டி பீசஸ்க்கு மேலே இந்த ஒரு இருபது நாள்ல நாங்கள் சேல்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கனால தான் எனக்கு இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களோட வந்து எப்பயுமே வந்து ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டி தான் நாங்கள் கொடுப்போம். ஸோ இந்த வி நெக்ல வந்து இந்த டிஃப்ரெண்ட் த்ரீ கலர்ஸ் வந்திருக்கு.
அப்புறம் மெட்டர்னிட்டி வேறு இருக்குது.
ஆரஞ்சு, இந்த பிங்க் வந்திருக்கு. நான் ஃபீடிங்ல, ஃபீடிங்லையும் சேம் த்ரீ கலர்ஸ்.
ஃபீடிங்கில் இது இது dual colour, front and back different இருக்கும்.
ஆமா, யாருக்காச்சும் அப்படிலாம் டியூல் கலர் வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணுங்க.
சரி பாடுறா. சரி விடு, பாப்பா தூக்கி போட்டு, பாப்பா தூக்கி போட்டு. ஆ தூக்கி போடு, தூக்கி போடு. ஆ ஆ
ஐயோ, நீ அங்க இருந்து போடுறா.
விழுறா, அப்படி உள்ளே விழுந்துடா. சரி ஓகே, நான் அவ்வளோதான், டியூட்டிக்கு போகிற டைம் ஆச்சு எனக்கு.
அவர் டியூட்டி போயிடுவாருங்க, நம்ம டியூட்டி நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதான். மகிழினி பாருங்க, வேற ஆகும்.
மகிழனிக்கு வேற இங்க பாருங்க, இந்த இடத்துல வீங்கி கண்ணு கூட வீங்குது.
ஒப்பளம் வந்துச்சு. நாங்களும் அதுக்கு என்னென்னமோ ஹோம் ரெமெடி எல்லாம் பண்ணி பார்த்தோம். அது ஒன்றும் உடையிற பாடு இல்லை. இப்ப கண்ணை சுத்தி வீங்கிக்கிச்சு. இன்னும் வேற ஆப்ஷன் எல்லாம் இல்லை, ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும்.
சரி ஓகே,
இப்படி ஒரு ட்ராக் நம்ம போனோம்னா நோ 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 இப்படியும் போகணும்னு சொல்லி இப்படி ஒரு ட்ராக் நமக்கு வழிகாட்டி விடுது. இப்போ எல்லாமே நடப்பதெல்லாம் நன்மைக்கே நடக்குது.
பாப்பா எடுக்காத.
மணி ஊருக்கு போகுது கயலு.
தலை குழம்பா உன் தோசை ஏன் ஒத்துனாலும் டயத்தான் தின்னு.
தின்ன மாட்டேன் தின்ன மாட்டலாம் அதெல்லாம். பத்து மணிக்கு பத்து மணிக்கு சாப்பிடுங்க உங்களுக்கு பல்லதுர. நம்ம அவசரத்துக்கு தின்னுதாது.
வா வா.
வாகா.
என்ன பண்டிகை?
ஏன் வர முடியாது நாங்கள்.
சரி பாய்.
சரி,
பாய், போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். அதெல்லாம் சூதானமாக கொண்டு இறக்கி விட்டுறேன் உங்க பேத்திகளை.
சூதானமா போயிட்டு வாங்க.
எங்க எங்க அந்த பிள்ளை
ஏ பாய் சொல்லிட்டு வாடி.
மகிழினி பிள்ளைய காணோம்,
மகிழினி பார்த்தா அழுவா. பாய், நாங்கள் போயிட்டு வரோம்.
தெரியல.
ஏ தாதி நீ
பாய்.
கயல் இல்லை.
பாப்பாவுக்கு அந்த கொப்பளம் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து அந்த தலை ஓரத்தில் வந்து இருக்குங்க. அதை அமுத்துறக்கு விடுறதில்ல, அவளுக்கு பெயின் ஆகும் போல். நார்மலாக இருந்தானா பெயின் ஆகிறதில்ல, அது தொட்டால் மட்டும் பெயின் ஆகுது அப்படின்றனால ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அதை அமுத்தி எடுக்க விடலை. லைட்டாக அது வர்றது மட்டும் நம்ம காட்டன் வச்சு தொடச்சி விட்டுட்டோம். கோழி குஞ்சு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு குஞ்சு வந்து பொரிச்சிருந்துச்சுங்க. அது ஆரணி தூக்கி வச்சு வந்து பார்த்துக்கிட்டு இருந்தா. என்ன ஆயிடுச்சுன்னா இடியெல்லாம் இப்போ இடி இடிச்சனால வந்து பேலன்ஸ் இருந்த முட்டைலாம் வந்து குஞ்சு பொரிக்கலை. நாலு குஞ்சு இருக்குள்ள அடியில்.
ஆ, ஒண்ணு கால் கடியில இருக்கு. குதிக்குது.
ஏய் இப்போ எனக்கு வேணாம், எனக்கு பயமாக இருக்கு.
கொண்ட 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 கொண்டா.
இது பார்த்து பயப்படுற.
படுத்துக்க படுத்துக்க.
இன்னும் ரெண்டு வரும் போல். ஆ
இல்ல தெரியல, இன்னைக்கு நைட் போச்சு.
ஆமா,
எப்போ பொரிச்சிச்சு மீதியெல்லாம்? தாரணியும் வந்து அந்த அன்னைக்கு வந்து ஊருக்கு கிளம்புறா. சுதனுக்கு வந்து ஏதோ ஒரு எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாருங்க. அப்படியே வந்து தாரணி சரி நானும் ஊருக்கு போகிறேன், போயிட்டு நெக்ஸ்ட் வீக் வரேன் அப்படின்னு சொன்னா சரின்னு சொல்லிட்டு தான் அவளும் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்ப போகிறா. இருக்கணுமே
நோண்டிக்கிட்டே இருப்பான்.
உண்டா ஜன்னல் ஜன்னல்லே கூட கொடு.
எல்லாம் சாப்பிட்டு போடு போடு போடு.
ஏய் கீழே சிந்து பாடா, வாழ படி படுதாடுவ.
ஏன் சாமி?
அவன் சோறு திங்க மாட்டான்.
தாரி உன்னை வேணான்ட்டா. யார் கூட போற?
அங்க போய் நீ என்ன, அங்க வந்து நீ என்ன பண்ணுவ?
அங்க போய் என்ன பண்ணுவ? அழுகலாம் மாட்டாண்டி, கூட்டிட்டு போடி.
பாப்பா அழுகும்ல,
அவங்களுக்கே வண்டியில இடம் இல்லடா.
பாப்பா அழுகும்ல, நீ வந்தா.
அவன் சொன்னா பார்க்கணும். நான் போய் அவங்க வீட்டுல அழுகாம இருந்துக்கிறேன்.
இருக்கிறியா? அப்ப கார்ல போலாம். நாளைக்கு போவியா?
பாரு கொப்பளத்தை
அது இருபது தானே, அது இருக்கிறப்ப தானே டவுன் ஆகி சாமி.
பாரு, பாப்பாவே இழுக்குது இறங்குடான்னு. சப்போ இடம் இல்லாட்டி கூட அப்புறம் அவன்
கால் வைக்கிற இடம் இருக்கா?
ஆ மழை இப்பயே விழுகிற மாதிரி இருக்கு. சரி பார்த்து மெதுவா போங்க. ம்
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ம்
பட்டன் பட்டன்
போன் போன் எடுத்துட்டாடா.
நீ தான் வச்சிருந்த.
ஆ இருக்குது.
இந்த போன் உள்ளுக்கு தந்தா.
சாவி எப்போ ஆஃப் பண்ண
பேச பாய், பார்த்து மெதுவாக போங்க. ஆ நாளைக்கு நாளைக்கு தான் போகணும். பார்த்து மெதுவாக போங்க, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
நாய் பேர் பொறிக்க.
தரணி கிளம்பி அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து சரியான மழைங்க. நான் கூட பயந்தேன், சரி போகலையே மழையில் மாட்டியிருப்பாங்களாட்ருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். பட் வந்து மழை நாங்கள் வீடு போய் சேர்ற வரைக்கும் மழை இல்லத்த அப்படின்னு சொன்னால். எக்ஸாமுக்காண்டி வந்தவங்க. ஸோ வந்து பைக்லேயே அங்கேருந்து ஈரோட்லேருந்து வந்துட்டாங்க. இப்போயே ரிட்டன் வந்து மூணு பேருமே வந்து பைக்கில் தான் போனாங்க. சரி அதான் வீட்டுக்கு போய் சேர்ந்தோன்னே கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். எங்க எங்கே திரும்புங்க.
ம் ம் ஆளுக்கு ஒரு கொஞ்சம் பிடிச்சிக்குங்க.
எங்கே கிளம்பிட்டேன்
பெட்ரோல் அன்னைக்கு தான் போட்டேன், தீர்ந்துருச்சு.
நான்? எங்கேயும் எடுத்துகிட்டு போனேன்.
பெட்ரோல் எடுத்து குடிக்கிறீங்களா?
ம் ஆமாம், அதுக்கு சரி பண்ண முடியல.
சரி பண்ணிட்டேன்.
முன்னெல்லாம் என் வண்டி இப்படி புகை விடாது, இப்போல்லாம் புகை விடுது சுந்தரா ட்ராவல்ஸ் மாதிரி.
பெட்ரோல்
ம் அதை ஒன்றும் சரி பண்ண முடியாதா?
சரி ஓகே, போய் விவசாய பணி கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம்.
கீழே கீழே இருந்தனால. ஆ
கீழே மட்டும் தொங்கிட்டு இருக்கிறது மட்டும்.
ஆ நல்லா நல்லா காயாக இருக்குமா.
ஆ நல்லா தான் இருக்குடா. இந்த அளவுக்கு அடிபடாமல் இருக்கிறது பெருசு.
இப்போ மழை வேற பெய்யறனால.
இங்க வர்றே.
இங்கே கொடு, இங்கே கொடு. வீணா போச்சா? அடா ஆமாம்மா, கந்தி போச்சு பார். காய் நல்ல காய்
அதான் கீழே உழுகுல, காத்துக்கு உழுகுது, அணிய திங்குது.
வீணா போச்சு.
இந்த மழை பெஞ்சு ஏகப்பட்ட காய் வீணாக்கி.
சரி பரவாயில்ல, பிடுங்கி விட்டுரு.
என்ன செய்யறது?
மீள கீழே வந்து மாட்டிக்கிட்டு இருக்குல்ல.
பத்தியை மட்டும் பொத்திச்சிங்களா?
பூரம் பொறுத்தனா
பொத்திட்டீங்களா? கீழே இருக்க காயை மட்டும். ம்
ஆமாம், கீழே மண்ணுக்குள்ளே இருக்கிறத மட்டும்.
இது ரெண்டு சாக்கு மேலே வருமா?
பூரம் வரும்.
இது ரெண்டு சாக்கு மேலே வரும்.
ஏலே, ஆனால் பத்து ரூபாய்க்கு வித்தா கூட மரம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா போதும்.
இதான் இது மாதிரி மண்ணில் இருக்கிற கீழே தொங்கிக்கிட்டு இருக்குல்ல.
ம்.
ஆ.
அத்தையும் மாமா வந்து மாங்காய் வந்து பறிக்கிறதுக்காக வந்து தோட்டத்துக்கு போயிட்டாங்க. மாங்காய் பார்த்திங்க அப்படின்னா மரத்தில் வந்து மேலே இருக்க காயெல்லாம் இன்னும் கொஞ்சம் வந்து பெருசாகணும். பட் வந்து இந்த மழையும் காற்றும் அடிக்கிறனால காய் வந்து கீழே மண்ணில் படுறனால வெம்பிடுது வெயிலுக்கு. அதனால் கீழே இருக்க காயை மட்டும் பறிச்சிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. மணியுமே வந்து தோட்டத்தில் வந்து மருந்தடிக்கணும் அப்படின்றனால தாங்க காலையில் வெள்ளனாவே வந்து அவரும் தோட்டத்துக்கு போயிருந்தாங்க. கொஞ்சம் நம்ம உழ ஓட்டி விட்டுருந்ததுலையும் வந்து ஃபுல்லாக களை வந்து வளர்ந்துருச்சு. அதனால் மருந்து அடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தான் தோட்டத்துக்கு போயிருந்தார். அம்மாங்க காலையிலே வந்து புட்டுமாவு வந்து வேக வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால ஒரு பவுலில் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தேன். மணி வந்து அது என்னது அப்படின்னு நான் கேட்டார். புட்டு மாவு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அவருக்கு இவ்வளோ நாள் கல்யாணம் ஆனதில் first time வந்து இப்போ தான் ஊட்டியே விட்றேன். இதை வந்து நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்க மாட்டேன், அவரும் பண்ணிக்க மாட்டார். ஆனால் அதை இன்றைக்கி நான் ஊட்டி விட்டோன்னு வந்து அதை பெருசாக சொல்லிட்டு இருந்தார். இவ்வளோ நாளில் இப்போ தான் நீ first time எனக்கு ஊட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ரெண்டு பேருமே ஊட்டினது.
ஏ வா சாப்பிட, பாய் பார்த்து மெதுவா போ. சோறு சாப்பிடல வாமா. மோட்டர் ஆஃப் பண்ணிட்டீங்களா? நேற்று ஒரு வீடியோ போட்டதில் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஒரு டவுட்டுங்க, நான் வந்து உங்களை டென்ஷன் பண்ணுறதுக்கோ இல்லை எரிச்சல் ஏற்றுறதுக்கோ இந்த கொஷின் வந்து கேட்கல. பட் வந்து கேட்கணும்னு தோணுச்சு, அதனால் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லியே தான் மென்ஷன் பண்ணியே தான் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, பெரிய பெரிய கடையே வந்து சேல்ஸ் டவுன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் யூடியூப்பில் நார்மலாக வீடியோஸ் போட்டு டெய்லி பல்க் ஆர்டர் போகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னா இது எங்களுக்கு நம்புகிற மாதிரியே தெரியல அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்தாங்க. நான் இது ஆக்சுவலாக வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து இது ஒரு வீடியோவாக கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இருந்தேன். பட் வந்து அதுக்கான சரியான டைம் இதுதான் அப்படின்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். எங்களுக்கு பல்க் ஆர்டர் அப்படின்றது ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாலு அந்த மாதிரி போகும். அதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து சில பேர் மூவாயிரத்துக்கு போடுவாங்க, சில பேர் ஆறாயிரத்துக்கு போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பல்க் ஆர்டர் அப்படின்ற மாதிரி தான் நான் வீடியோவில் வந்து எக்ஸ்போ பண்ணுறது. என்னை நம்பி இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி எனக்காக வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து எனக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அதை நான் பெல் பல்க் ஆர்டர் அப்படின்னு சொல்லி நான் வந்து எக்ஸ்போ பண்ணியிருக்கேன். அவங்க சொல்கிற மாதிரி பெரிய பெரிய கடையிலெல்லாம் ஒன் லேக் ஐம்பது ஒரு லட்சமோ ஐம்பதனாயிரமோ வந்து சேல்ஸ் ஆனால் தான் அவங்களுக்கு அது பெரிய விஷயம். ஆனால் என்ன மாதிரி சின்ன ஆளுக்கு இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ தூரம் போயிட்டுருக்கோம். அதுக்கு எனக்கு கிடச்ச ஒரு ரிவார்டாக தான் நான் அதை பார்த்து நான் வந்து வீடியோவை எக்ஸ்போ பண்ணுவேன். அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவில் இந்த ஆன்சர் கிடச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்புறம் திரும்பியும் இன்னொன்று கேட்டிருந்தாங்க, பல்க் ஆர்டருன்றது வீடியோ அட்வர்டைஸிங்காக போடுறீங்களா இல்லை ரியாலாகவே வருதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வீடியோ அட்வர்டைஸிங்காக இது வரைக்கும் நாங்கள் ஃபேக்கான ஒரு விஷயத்த வந்து காட்டினது கூட கிடையாது. அவங்க அப்படி கேட்குறதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. நிறைய பேஜ் வந்து இந்த மாதிரி வந்து ஃபேக்கான ஒரு ஐடியோ ஏதோ ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு அமௌண்ட் வாங்கிட்டு மெட்டீரியல் ரிசீவ் ஆகாமையோ இல்லை வா மாற்றி ரிசீவ் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய கஸ்டமர் எங்ககிட்ட வந்து கேட்குறதும் அதே தான். நாங்கள் வந்து வேறு ஒரு பேஜில் ஆர்டர் போட்டிருந்தோம், பட் வந்து அது நான் போட்டதே வரல, வேறு ஏதோ வந்துருந்துச்சு, இது நம்பிக்கையான பேஜ் தானா அப்படின்ற மாதிரி சில கஸ்டமர்ஸ் பயந்தும் ஆர்டர் போடுறாங்க. அந்த ஒரு பயம் வந்து நம்மளோட பேஜில் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் இப்போ ஒரு ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து உங்கள் ஹேண்ட் ஓவர் நாங்கள் வந்து உங்கள் மெட்டீரியலை வந்து பண்ணிடுவோம். என்னை நம்பி இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஆடியன்ஸ், என்னோடய கஸ்டமர்ஸ்க்கு நான் இது வரைக்குமே ட்ரூவாக தாங்க இருந்திருக்கோம். நாங்கள் வந்து வாட்டர் பாட்டில் காம்ப்ளிமெண்ட்ரின்னு சொல்லி ரீசெண்டாக தான் நாங்கள் வந்து போஸ்ட் ஒன்று போட்டு போயிட்டுருக்கு. பட் வந்து நாங்கள் ஒரு டுவெண்ட்டி வாட்டர் பாட்டில் வாங்கினது இப்போ வரைக்கும் எங்ககிட்ட ஹேண்டாக ஹேண்டில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா செவன் வாட்டர் பாட்டில் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதிமூணு வாட்டர் பாட்டில் வந்து சோல்ட் அவுட் வந்து பல்க் ஆர்டருக்கு காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்டாக கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு கஸ்டமர் தான் வாட்டர் பாட்டில் மட்டும் தனியாக வேணும்னு சொல்லி கேட்டு ஆர்டர் போட்டிருந்தாங்க. மற்றபடி வந்து எனக்கு காம்ப்ளிமெண்ட்ரியை கிஃப்டாக தான் நான் இவ்வளோ தூரம் கொடுத்துருக்கேன். நான் அந்த போஸ்ட் போட்டு ஆக்சுவலாக வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்கும். டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே எனக்கு வந்த பல்க் ஆர்டர்ஸ்க்கு நான் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருக்கேன். என்னை வந்து முதல்லேருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் நம்மளோட வியூவர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம வந்து எந்த ஒரு ஃபேக்கோ எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. எந்த ஒரு ஃபேக்கான அட்வர்டைஸிங்கும் எதுவுமே பண்ணி நான் ஒரு ஆடியன்ஸை வந்து க்ரியேட் பண்ணலை. எனக்காண்டி எனக்காண்டி நம்பி என்னை உண்மையாக ஃபாலோ பண்ணுற ஆடியன்ஸ்க்காண்டி தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோஸில் அவங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video.